பீட்ரூட் தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு கால் கப் அளவு பீட்ரூட்டை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துக்கூடாது, கொஞ்சமாக க தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு நல்லா நைஸாக ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச இந்த பீட்ரூட்டை நம்ம வந்துட்டு மாவில் சேர்த்துக்கலாம். தண்ணி கலக்காத மாவாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து பீட்ரூட் சேர்க்கும்போதும் அது தண்ணி வந்து சரியாக இருக்கும். ஏன்னா பீட்ரூட் அரைக்கும் போது நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சிருப்போம். தண்ணி கலக்காத மாவு எடுத்திங்கன்னா நமக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்ச பீட்ரூட்டை அந்த மாவில் சேர்த்துக்கலாம். பீட்ரூட் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்றிக்கலாம். கல் சூடானதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றுனதுக்கப்புறம் எண்ணெய் அல்லது நெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் வந்து நான் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிட்டேன். ஸோ திருப்பி போடாமல் நான் அப்படியே எடுத்துக்க போகிறேன். சூப்பரான பீட்ரூட் தோசை ரெடி. நல்லா கிறிஸ்பியான நெய் தோசை எப்படி ஊற்றுறதுன்னு பார்க்கலாம். நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு மாவில் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி கலந்து இந்த பதத்துக்கு எடுத்து வச்சுருக்கேன். நான் நான்ஸ்டிக் தோசைக்கல்ல ஊ ஊற்றுறனால கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா கிறிஸ்பியாக இருக்கும். தோசை க தவா சூடானதுக்கப்புறம் பாருங்க, தோசை ஊற்றியாச்சு. இதில் வந்துட்டு நெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சும்மா மொறு மொறுன்னு நெய் தோசை சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், அப்படியே மடித்து நம்ம எடுத்துக்கலாம். சூப்பரான நெய் தோசை ரெடி. நம்ம கார தோசை ஊற்ற போகிறோம். அதுக்காக நல்லா மாவை புளிக்க வச்சு எடுத்துட்டாச்சு. மாவு வந்து இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ கார தோசை பண்ணுறதுக்காக நான் வந்துட்டு ஒரு ஆறு ஏழு வரமிளகாயை சுடுதண்ணியில் ஊற்றிட்டு ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கிட்டேன். இது கூடவே தக்காளியும் சேர்த்து ஊற வச்சுக்கிட்டேன். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வெடிச்சு வந்துருக்கு பாருங்கள். ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து இது நல்லா ஊற வச்சுக்கோங்க. சுடுதண்ணியில் ஊற வைக்கும்போது வந்து நம்ம அரைக்கிறதுக்கு நைஸாக அரைக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு வரமிளகாயும் கொஞ்சமாக பூண்டு, ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தக்காளி, இது எல்லாமே அரைச்சிக்கலாம். கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். சேர்க்காம நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம்.
பாருங்கள், இந்தளவு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ தோசைக்கல் சூடானதுக்கப்புறம் நம்ம தோசை மாவில் தோசை ஊற்றிட்டு அது மேலே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கார சட்னியை அதில் சேர்த்துட்டு லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. தோசை ஊற்றுனோன்னே ஒரு நிமிஷம் மூடி போட்டு மூடிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு சட்னி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணிங்கன்னா சூப்பரான கார தோசை ரெடி. மசால் தோசை பண்ண போகிறோம். அதுக்கு நல்லா புளிச்ச மாவை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மசால் தோசை பண்ணுறதுக்கு ஒரு உருளைக்கிழங்க நல்லா பாயில் பண்ணி எடுத்து மசிச்சு வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, ஒரே ஒரு பச்சை மிளகாயை நான் பொடியை நறுக்கி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பெரிய வெங்காயத்தையும் பொடியை நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தான் வரும். அதனால் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டுக்கலாம். அதே ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம்லாம் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் லைட்டாக உப்பு சேர்த்துட்டு அதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம மசிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு வதக்கிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். உருளைக்கிழங்க நல்லா மசிச்சிடணும். அந்த மஞ்சத்தூளும் அந்த வெங்காயமும் வந்து உருளைக்கிழங்குல சார அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ கல் சூடானதுக்கப்புறம் மாவு ஊற்றிக்கலாம். நம்ம ஏற்கனவே கார சட்னி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை தான் இதில் சேர்க்க போகிறோம். மாவு ஊற்றுனதுக்கப்புறம் அதில் ஆயில் அல்லது நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம முன்னாடி அரைச்சி வச்சுருந்த கார சட்னியை அப்படியே தோசை மேலே அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அது ஒரு நிமிஷம் மூடி போட்டு மூடிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு மசாலா ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. அதாவது தோசையோட ஏதாவது ஒரு சைடு மட்டும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை அப்படியே மடிச்சுட்டு மடித்து போட்டுருங்க. மடிச்சிட்டிங்கன்னா இப்போ சூப்பரான உருளைக்கிழங்கு மசால் தோசை ரெடி. ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுறேன் மசாலா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது அப்படியே இது கூட அப்படியே தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப டேஸ்டியான உருளைக்கிழங்கு மசால் தோசை ரெடி. தோசை வெரைட்டிலேயே முட்டைக்கோஸ் வச்சு கூட தோசை ஊற்றலாங்க. அதுவுமே நல்லா சூப்பராகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்காக மாவு எடுத்துக்கோங்க. மாவு வந்து இந்த மாதிரி இருக்கணும், இந்த பதத்தில் இருக்கணும், இதுதான் சரியாக இருக்கும். இப்போ தோசை ஊற்றிக்கலாம்.
தோசை ஊற்றிட்டு பொடியாக துருவின கே முட்டைக்கோஸை அப்படியே தூவிட்டுக்கலாம். நான் வந்து காய் சீவோம் பார்த்தீங்களா, அதில் வந்து துருவியிருக்கேன். ரொம்ப பொடியாக துருவியிருக்கேன். அதனால் டைரெக்டாக வந்து நான் மா மாவில் அப்ளை பண்ணிக்கிட்டேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வணக்கி கூட அதை சேர்த்துக்கலாம். இட்லி பொடி இருந்தால் அப்படியே மேலாப்பில் தூவிட்டுக்கோங்க, அதுவுமே நல்லா சூப்பராக இருக்கும். என்கிட்ட இட்லி பொடி இல்லை, அதனால துருவின கேரட்டை அப்படியே மேலாப்பில் தூவிட்டுக்கிறேன். கூடவே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மாவு குக் ஆகாததுக்கு முன்னாடியே நம்ம தோசை கரண்டி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு இந்த மாதிரி கேபேஜையும் துருவின கேரட்டையும் இந்த மாதிரி நல்லா அமுத்தி விட்டு மெத்தி விட்டுக்கோங்க. அப்படியே மாவோட ஒட்டிக்கிற மாதிரி நல்லா மெத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வந்து திருப்பி போடும்போது சிந்தாமல் இருக்கும். அவ்வளோதான். மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா சூப்பராகவே தோசை ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான முட்டைக்கோஸ் தோசை ரெடி. தக்காளி தோசை தான் எடுத்து ஊற்ற போகிறோம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியாக ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் எடுத்திருக்க தோசையில் பார்த்திங்கன்னா ரெண்டு தோசை அப்படி மூணு தோசை வரும். ஸோ அதுக்கு ஒரு தக்காளி சரியாக இருக்கும். இப்போ இதை வந்துட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். பாருங்கள், தக்காளி நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இதை வந்து மாவில் சேர்த்துக்கலாம். தண்ணி கலக்காத மாவாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் தோசை ஊற்றுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போது நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி பேஸ்ட்டு அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி வந்து நான் கம்மியாக சேர்த்தனால தான் எனக்கு வந்து கலர் தெரியல. உங்களுக்கு வந்து இன்னொரு தக்காளி சேர்க்கணும் அப்படின்னாலும் சேர்த்துக்கலாம். தோசை ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய்யோ அல்லது ஆயிலோ சேர்த்துக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் போல் மூடி போட்டு மூடினீங்க அப்படின்னா தோசை வந்து குக் ஆகிடும். இப்போ இது மேலே அப்படியே கார சட்னி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட கார சட்னி இருந்தால் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தக்காளி அரைக்கும் போதே கொஞ்சமாக வரமிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் தூளும் லைட்டாக உப்பும் சேர்த்து அரைச்சிங்கன்னா தோசையிலே லைட்டாக காரமாக காரம் வந்துடும். தோசை சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். தோசை குக் ஆனோடனே ஒரு ஒரு நிமிஷம் போல் தோசையை திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா நான் மூடி போட்டு வே தோசையை வந்துட்டு பாயில் பண்ணிட்டேன். அதனால வந்துட்டு ரொம்ப நேரம் குக் ஆகணுன்ற அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் மட்டும் குக் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான தக்காளி தோசை ரெடி. இப்போ எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஆனியன் தோசை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக மாவு வந்து நல்லா புளிச்ச மாவாக எடுத்துக்கோங்க. இது மாதிரி மாவு வந்து நல்லா பபிள்ஸ் பபிள்ஸாக இருக்கணும். இந்த ஆனியன் தோசைக்கு மாவு நல்லா புளிச்சிருந்தா தான் தோசையும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ கல் சூடானதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்றிக்கலாம். கூடவே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயத்தை அப்படியே தூவிட்டுக்கலாம். மாவோட எல்லா சைடும் நல்லா தூவிட்டுக்கலாம். பேச்சுலர்ஸ் எல்லாமே பண்ணக்கூடிய ரொம்ப ஈஸியான டேஸ்டியான தோசைங்க இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட்டுமே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். தோசை கரண்டி எடுத்துகிட்டு வெங்காயத்தை வந்துட்டு அப்படியே அந்த மாவில் படுற மாதிரி நல்லா மெத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் தோசையை திருப்பி போடும்போது வெங்காயம் கீழே விழுகாமல் இருக்கும். இப்போ அப்படியே மூடி போட்டு மூடி ஒரு மூணு நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேம் வச்சு குக் பண்ணிக்கோங்க.
குக் ஆனதுக்கப்புறம் அப்படியே தோசையை திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான ஆனியன் தோசை ரெடி. இப்போது கேரட் தோசை ஊற்றிக்கலாம். அதுக்காக நான் வந்து நல்லா புளிச்ச மாவாக எடுத்திருக்கேன். கல் சூடானதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. தண்ணி தெளிச்சுட்டு அதை நல்லா தொடச்சி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம மாவு தோசை ஊற்றிக்கலாம். தோசை நல்லா ஊற்றினதுக்கு அப்புறமேட்டுக்கு மேலாப்பில் ஒரு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் துருவின கேரட் அப்படியே தூவிட்டுக்கலாம். தோசையோட எல்லா சைடும் படுற மாதிரி அப்படியே தூவிட்டுக்கலாம். கூடவே டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக பொடியை நறுக்குன பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். பாருங்கள், சூப்பராகவே தோசை குக் ஆகிடுச்சு. அப்படியே திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான கேரட் தோசை ரெடி. முட்டை தோசை ஊற்ற போகிறோம். அதுக்காக நல்லா புளிச்ச மாவாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், மாவு இந்த பதத்தில் இருக்கணும். இந்த மாதிரி பபுள் பபுள்ஸ் பபுள்ஸாக வந்திருக்கணும். அப்போ தான் மாவு நல்லா புளிச்சிருக்குன்னு அர்த்தம். இப்போது ஒரு கிண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக பெரிய வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாயை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கல் சூடானதுக்கப்புறம் தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றிட்டு அதில் வந்துட்டு லைட்டாக ஆயில் அல்லது நெய் சேர்த்துக்கலாம். தோசையோட எல்லா சைடுமே ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் அல்லது நெய் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம கலக்கி வச்சுருந்த அந்த முட்டையை அப்படியே தோசை மேலே அப்படியே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஸ்பூன் வச்சு அதை ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். தோசையோட எல்லா சைடும் முட்டை சேர்கிற மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இதை அப்படியே மூடி போட்டு ஒரு நிமிஷம் மூடினீங்க அப்படின்னாலே சூப்பராகவே முட்டை தோசை குக் ஆகிடும். இப்போது அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். ஆல்ரெடி மூடி போட்டு மூடினால ஒரு நிமிஷம் மட்டும் குக் ஆனால் போதும். அவ்வளோதான், சுவையான முட்டை தோசை ரெடி. இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கொத்தமல்லி தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக கொஞ்சமாக கொத்தமல்லியும் காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாயும் எடுத்திருக்கேன். இப்போ நான் எடுத்துருக்க குவான்டிட்டி வந்து ரெண்டு தோசைக்கு வர மாதிரி தான் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸி ஜாரில் நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து மாவில் ஊற்றிக்கலாம். தண்ணி கலக்காத திக்கான மாவில் நம்ம அரைச்ச கொத்தமல்லி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கல் சூடானதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க மாவு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக ஆயிலும் நெய்யும் சேர்த்துக்கலாம். தோசை ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம்.
தோசை ஊற்றுனதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் மூடினிங்கன்னா சூப்பராகவே தோசை வந்து குக் ஆகிடும். நான் திருப்பி போடாமல் அப்படியே எடுத்துக்கிறேன். சுவையான கொத்தமல்லி தோசை ரெடி.